தங்க தங்க தங்கம், இரு இரு. நீ மாடல் ட்ரெஸ்லாம் போடுவியா? சால் போட மாட்டியா? உனக்கு என்ன ட்ரெஸ் பிடிக்குதோ போடு தங்கம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நீ போடுற ட்ரெஸ் அடுத்தவங்க கண் பார்வையில் தப்பாக தெரியக்கூடாது, அடுத்தவங்க கண் பார்வைக்கு ஈர்க்கக்கூடாது. புரியுதா தங்கம்? ஏன்னா பெண்கள் உடம்பு பெண்களுக்கு மட்டும்தான் சொந்தம். புரியுதா? நல்லா மண்டையில் ஏற்றிக்கோங்க, பெண்கள் உடம்பு பெண்களுக்கு மட்டும்தான் சொந்தம். யாருமே நம்மளை தப்பான கண்ணோட்டத்தில் பார்க்கக்கூடாது, யாருமே நம்மளை இப்போ தப்பான கண்ணோட்டத்தில் யோசிக்கக்கூட கூடாது. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? நம்ம ட்ரெஸ்ஸை ஒழுங்காக இருக்கணும். நம்ம ஆடை பாதி மனிதன் பாதின்னு சொல்லுவாங்க இல்லைன்னா அது எப்படி சொல்லுவாங்கலாம் எனக்கு தெரியாது தங்கம். ஆனால் உன் ட்ரெஸ்ஸு நீ தான் ஒழுங்காக போடணும். புரியுதா? யாரும் உன்னை தப்பு சொல்லக்கூடாது, குறை சொல்லக்கூடாது. அந்த ட்ரெஸ்ஸு போடு, இந்த ட்ரெஸ்ஸு போடு, எதுனாலும் போடு, சரியாக போடு, அவ்வளோதானே. எல்லா ட்ரெஸ்ஸும் போடு, ஆனால் சரியாக போடணும். புரியுதா? நான் உன் அக்காவை சொல்கிறேன், உன் அண்ணியாக சொல்கிறேன், என்னன்னாலும் வச்சுக்கோ, அது உன் இஷ்டம். உரிமையாக சொல்கிறேன், அடித்து சொல்லுவேன், நீ தப்பு பண்ணக்கூடாது. அப்படின்னா ட்ரெஸ்ஸு நீ உன் ட்ரெஸ்ஸு தான் அடுத்தவங்களை ஈர்க்கும். புரியுதா? உன்னை நீ பாதுகாக்கணுன்னா முதல்ல உன் ஆடையை நீ சரி பண்ணால் தான் உன்னை நீ பாதுகாக்க முடியும். புரியுதா? புரியுதுன்னு நினைக்கேன். புரிஞ்ச ஒரு லைக் போட்டு தங்கம். அக்கா கடினமாக பேசுகிறேன்னு நினைக்காத, உன் நல்லதுக்கு தான் பேசுகிறேன். புரியுதா தங்கம்? வரட்டா? பாய்.